ஓடுகிற நதியில குளிச்சுட்டு அந்த தண்ணி, அங்க இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்துட்டு வந்து வீடை வந்து நல்லா வாஷ் பண்ணி விடுங்க. ஒரு கேன்ல ஒரு 5 லிட்டர் can எடுத்துட்டு போறீங்கன்னா ஆத்துல போய் குளிச்சுட்டு 5 லிட்டர் கேன்ல தண்ணி எடுத்துட்டு வந்து வீடை நல்லா அலசி கழுவி விடுங்க. அதே போல அந்த ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து அந்த கண்ணாடி பாட்டில்ல நெல்மணி போடுங்க. நெல்மணி போட்டு நெல்மணியில இந்த ஆட்டு நீரை ஊத்துங்க. அதுக்கு மேல ஆட்டு நீரை ஊத்தி அந்த கண்ணாடி பாட்டில க்ளோஸ் பண்ணி நீங்க படுக்கக்கூடிய படுக்கை அறையில உங்க தலைமாட்டுல இந்த பாட்டில கீழே வச்சிருங்க. கீழே வச்சுட்டு நீங்க வாட்டுக்கு தூங்குங்க. இந்த இதோடைய விஷயம் இதை வந்து எப்போ எப்போ மாத்தணும் அப்படின்னா பௌர்ணமி பௌர்ணமிக்கு மாத்தணும். இது வளர்பிறையில தான் மாத்தணும், வளர்பிறையிலேயே தான் வைக்கணும். சரிங்களா? இதை வச்சுட்டு வர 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 நீங்க என்ன செய்யணும்னா பாதிப்புடைய சந்திரன் வந்து உங்களுக்கு நிவர்த்தியாகி மேல் நோக்கி போகக்கூடிய தன்மை கொடுத்துருவார். உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை கொடுத்துருவார். ஒண்ணு பச்சரிசியா போடுங்க, இல்லைன்னா நெல்லா போடுங்க. ரெண்டுல எது வேணாலும் போடுங்க. இதை பண்ணி இந்த சந்திர திசையில வரக்கூடிய பாதிப்புகளை நிவர்த்தி பண்றதுக்கு பரிகாரம்.